அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல மரணம் ஒருவருக்கு இயற்கையாக ஏற்படாது. நல்ல மரணத்தை ஒருவன் ஏற்படுத்த வேண்டும். அப்படி அவன் ஏற்படுத்தினால்தான் அவருடைய மரணம் நல்ல மரணமாக அமையும். அதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு நலவை நாடினால் செயல்களை செய்ய வைப்பான். எப்படி செயல்களை செய்ய வைப்பான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மரணத்துக்கு முன்னால் நல்ல அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். அவன் சுஜூதில் மரணமாக வேண்டும் என அல்லாஹ் விரும்பினால் சுஜூதிலேயே அவருடைய உயிரை கைப்பற்றுவான். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுஜூதில் உயிரை கைப்பற்றுகின்றான்? ஏன் இஹ்ராமுடைய நிலையில் உயிரை கைப்பற்றுகின்றான்? ஏன் இந்த நிலையில் கைப்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் எமக்கு சொன்னார்கள். ஒரு மனிதன் எப்படி மரணிப்பானோ அப்படியே மறுமையில் எழுப்பப்படுவான். சுஜூதில் மரணித்தவன் சுஜூதுடைய நிலையிலேயே எழுப்பப்படுவான். ஹஜ்ஜில் மரணித்தவர் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வல் நிஹ்மத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவை ஓதிக்கொண்டு மஹ்ஷரில் எழுப்பப்படுவான். குர்ஆனை ஓதி மரணித்தவர் குர்ஆனை ஓதிய நிலையிலேயே எழுந்து வருவார். அதுபோல்தான் பாவமும், பாவத்தில் மரணித்தவன் பாவத்தின் நிலையிலேயே எழுந்து வருவான். ஒரு மனிதன் எப்படி வாழ்கின்றானோ அப்படியே மரணிப்பான். சுபகை ஜமாஅத்தோடு தொழுது வந்தவன்தான் அன்றைய தினம் மரணிக்கும் போது சுபகை தொழுவான். குர்ஆனை ஓதக்கூடிய வழக்கமுள்ளவர்தான் குர்ஆனை ஓதக்கூடிய நிலையிலேயே மரணமாவார். சுஜூதில் ரப்பை நெருங்க வேண்டும் என நினைத்தவர்தான் சுஜூதில் மரணமாவார். யா அல்லாஹ், எங்களுக்கும் சுஜூதில் மரணிக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எல்லோரும் ஆமீன் சொல்லுவோம். ஆனால் நாளை சுபுகு தொழ மாட்டோம். எம்முடைய சுபுகு தொழுகை எப்போது? சூரியன் உதயமான பிறகுதான். பாவத்தை செய்பவன் பாவத்தின் நிலையிலேயே மரணிப்பான். ஒரு ஷேகிடத்தில் ஓர் வாலிபர் வந்தார். அவர் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது வந்து கேட்டார், ஷேக் அவர்களே, ஓர் மரணத்தை பற்றிய விளக்கம் எனக்கு வேண்டும். அது என்னுடைய தந்தையுடைய மரணத்தை பற்றிய விளக்கம். என்னுடைய தந்தை எங்களுடன் இரவு உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தார். திடீரென அவருக்கு உணவு தொண்டையை அடைத்தது. வாந்தி வருவது போல இருந்தது. கழிவறைக்கு சென்றார். சிறிது நேரத்துக்கு பிறகு ஏதோ சத்தம் கேட்டது. எனது தாய் சொன்னார்கள், நீங்கள் சென்று பாருங்கள் உங்களுடைய தந்தையுடைய நிலைமை என்னவென்று. சென்று பார்த்தேன். அவருடைய முகம் கழிவறையில் இருக்கக்கூடிய நிலையிலேயே உயிர் பிரிந்திருந்தது. என் தாயிடத்திலே கேட்டேன், இப்படி மரணம் வர என் தந்தை என்ன செய்தார் என்று. என் தாய் சொன்னார்கள், தொழுகை விடக்கூடிய பழக்கமுடையவராக உன்னுடைய தந்தை இருந்தார் என்று. ஷேக் அவர்களே, இது என்ன விளக்கம்?
என்று ஷேக்கிடம் கேட்டார். ஷேக் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையை விடுபவர்களுக்கு இது அல்ல. குர்ஆன் சுன்னாவுடைய கல்வியின்படி ஹராமுடைய விஷயத்தை நெருங்கிய நிலையில் ஒருவர் மரணமானார் என்றால், அதாவது வட்டியை சாப்பிட்டவராக இருப்பார், இது விளக்கமாக இருக்கும் என்று சொன்னார்கள். இதுதான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓர் மனிதர் எப்படி வாழ்கின்றாரோ அப்படியே மரணிப்பார். ஹராமை வயிற்றில் ஏற்றி வாழ்ந்தவன் ஹராமை உண்ட நிலையிலேயே மரணிப்பான். அசிங்கமான செயல்களை செய்கின்றவன் ஒருவேளை அந்த அசிங்கமான செயல்களை செய்து கொண்டிருக்கும் நிலையிலேயே மரணிக்கலாம். தவறான காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சில வேளை அந்த நிலையிலேயே மரணிக்கலாம். அப்படியான மரணங்களையும் நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். வாழ்வு எப்படியோ அப்படித்தான் மரணம், மரணம் எப்படியோ அப்படித்தான் மறுமையுடைய எழுப்பல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுடைய மரணத்தை சிறந்த மரணமாக ஆக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.